ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரில் தயிர் மோர் ரெண்டும் இல்லாமல் டக்குன்னு ஒரு சூப்பரான மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் வீட்டில் மோர் குழம்பு சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறீங்கன்னா தயிர் இல்லாட்டியும் மோர் இல்லாட்டியும் இந்த மோர் குழம்பு மட்டும் செஞ்சிடலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மோர் குழம்பு என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும், கொஞ்சம் கூட டேஸ்ட்டு மாறாது. புதுசாக நம்ம சேனலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ நம்ம இந்த மோர் இல்லாத மோர் குழம்பு பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு மஞ்சள் பூசணி, அதாவது பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து தோல் நல்லா நீக்கிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க, சின்ன சின்ன சைஸாக. இதை வந்து ஒரு குக்கரில் வந்து மாற்றிக்கலாம். குக்கரில் மட்டும்தான் வச்சு வேக வைக்கணும்னு கிடையாது, நார்மல் பாத்திரத்துலையுமே நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு இதுக்குள்ள ஒரு நாலு நாலு பச்சை மிளகா நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன், கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து காரம் இன்னும் ஜாஸ்தியாக வேணும் இல்லை குறைச்சி வேணுமா அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி கீறி கீறி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு, அதாவது ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எனக்கு வந்துச்சு, அதை சேர்த்துட்டு நான் வந்து ரெண்டு விசில் வச்சு வேக வைக்க போகிறேன். நீங்கள் குக்கர் இல்லாமல் நார்மல் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா இதே மாதிரி கட் பண்ணி போட்டு பச்சை மிளகாய் போட்டு உப்பு போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கனாலே நல்லா வெந்துடும். பாருங்கள் எப்படி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுன்னா, மேலே இருக்க தண்ணி கொஞ்சம் இருத்து பத்திரமா வச்சுட்டு அதை வந்து கரண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணோம்னாலே நல்லா வந்து கடைஞ்ச மாதிரி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா அந்த மாதிரி கடையும் போதே வந்து நம்ம மத்து வச்சு எப்படி கடைஞ்சா எப்படி நல்லா சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா பரங்கிக்காய் வந்து சீக்கிரமே வெந்துடும். இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம் தண்ணி வந்து தனியாக வந்து வடித்து வச்சுருக்கல, அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் பாதி தேங்காய் மூடி துருவல், அதாவது மூன்றரை ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் வந்துச்சு. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் நாலு பூண்டு பற்கள், நல்லா பெரிய சைஸ் பல்லு தான், அதை நல்லா அந்த மாதிரி நைஸாக தட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அது நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு சேர்த்ததுக்கப்புறமா அந்த கடுகு நல்லா படபடன்னு வெடிக்கும்ல, அப்போ வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கணும். அது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நல்லா வதக்கணும் அப்படின்னா அந்த பச்சை மிளகாயோட பச்சை மிளகாயில் சாரி சின்ன வெங்காயத்தோட அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடும் போயிடுமா. இப்போ வதங்கினதுக்கப்புறமா நம்ம நல்லா தட்டிட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம பூண்டு பற்கள் தட்டிட்டு வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது கூடவே நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வ வதக்கி விடணும். அதே மாதிரி ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, இது வந்து காரத்துக்காக நான் சேர்க்கலை, அந்த ஃப்ளேவருக்காண்டி சேர்த்துக்கிட்டேன். அது விருப்பம்னா காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட நீங்கள் வந்து காஞ்ச மிளகா சேர்க்காமலே செய்யலாம். பூண்டு மட்டும் தட்டிட்டு அதை சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் வதங்கிருச்சு, பூண்டும் நல்லா வதங்கணும். வதங்கின வதங்கும் போது ஒரு நல்லா சூப்பரான ஒரு ஒரு வாசனை கம கமன்னு வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து பரங்கிக்காய் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் ஃபஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு லேசாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சீரகத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் அதை வந்து அரைச்சி வச்சுருந்தது அதில் வந்து ஆட் பண்ணும்போது என்னோடய வீடியோ வந்து அது மிஸ் ஆகிடுச்சு. அதனால இதை நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் வீடியோ வரும். இந்த மாதிரி லேசாக கொதி வந்ததுக்கப்புறமா அரைச்சதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ வந்து நமக்கு மோர் குழம்போட அந்த ஃப்ளேவர் வந்துடும். பார்க்கும்போது மோர் குழம்பு மாதிரி மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மோர் குழம்பு அப்படின்னாலே இந்த மாதிரி தான் நீங்கள் வைப்பீங்க. நான் பரங்கிக்காயில் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ நான் உப்பு உங்களுக்கு தேவைன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, பார்த்துட்டு மற்றபடி எல்லாம் கரெக்டாக இருக்கும். இதை வந்து சூடான சாதத்து கூட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் தயிர் மோர் எதுவும் இல்லாட்டி நீங்கள் உடனடி மோர் குழம்பு செஞ்சிடலாம். ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான குழம்பு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன்.